வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இந்த நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு. இன்றைய நிகழ்ச்சியிலே நான் சோழ பேரரசனான ராஜேந்திர சோழன் பற்றிய சில தகவல்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று விரும்புகிறேன். பொதுவாக சோழர் வரலாற்றை அறிந்தவர்கள் ஒன்று வரலாறு தெரிந்தவர்கள் நீலகண்ட சாஸ்திரி எழுதின சோழர்கள் என்கின்ற நூல் வழி சோழர் வரலாற்றை அறிவார்கள். அல்லது போனால் சதாசிவ பண்டாரத்தார் எழுதிய பிற்கால சோழர் வரலாறு என்கிற நூலின் ஊடாக ஆய்வாளர்கள் அறிந்து கொள்வார்கள். ஆனால் பொது வாசகர்கள் சோழர் வரலாற்றை அறிந்து கொள்வது எங்கு என்றால் கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எழுதின பொன்னியின் செல்வன் என்கின்ற நாவல் தான். அந்த பொன்னியின் செல்வன் என்கின்ற நாவல் என்னும் ஒரு மாற்று வடிவம் எடுத்து பொன்னியின் செல்வன் என்கின்ற திரை ஓவியமாகவும் வந்திருக்கின்றது. ஆகவே அது சம்பந்தமாக நீங்கள் எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். அது மாத்திரமல்ல, அண்மையில் மிக முக்கியமான நிகழ்வு ஒன்று தமிழகத்தில் நிகழ்ந்தேறியது. ராஜேந்திர சோழன் முடிசூடி ஆயிரமாவது ஆண்டு விழா கங்கை கொண்ட சோழபுரத்திலே கொண்டாடப்பட்டது. இந்திய பிரதமர் மாண்புமிகு நரேந்திர மோடி அவர்கள் வந்து அந்த விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்து சென்ற செய்திகள் எல்லாவற்றையும் நாங்கள் தொலைக்காட்சிகளின் ஊடாகவும் சமூக வலைத்தளங்களின் ஊடாகவும் நாங்கள் அறிந்து கொள்வோம். ஆகவே இந்த கங்கை கொண்ட சோழபுரம் என்று அழைக்கப்படுகின்ற அந்த சோழபுரம் என்ற இடம், அந்த இடத்திலே அமைக்கப்பட்ட கங்கை கொண்ட சோழீஸ்வரம் என்கின்ற பெரிய ஆலயம், இதை கட்டி எழுப்பிய ராஜேந்திர சோழன் என்கின்ற ஒரு வீரன் பற்றிய ஒரு தகவலை இந்த இடத்திலே இந்த சந்தர்ப்பத்தில் நான் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் நினைக்கிறேன். உண்மையிலே தமிழக சோழர் வரலாறு நீண்ட ஒரு பாரம்பரியமுடையது. சோழர் வரலாற்றை இரண்டு தளங்களிலே வரலாற்று ஆசிரியர்கள் பகுப்பாய்வு செய்வார்கள். ஒன்று சங்ககால சோழர்கள் என்பது, அது கரிகால் பெருவளத்தான் முதலாகிய சோழர்கள் வாழ்ந்த காலம் சங்ககால சோழர்கள் என்று சொல்லுவது. இரண்டாவது சோழர்கள் அல்லது பிற்கால சோழர்கள் என்று அழைக்கப்படுபவர்கள் தஞ்சாவூர் சோழர்கள் என்று அழைக்கப்படுவார்கள். கிபி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து கிபி ஆயிரத்தி இருநூறுகள் வரைக்குமான ஒரு காலகட்டம் வரையில் அவர்கள் தமிழகத்தை ஆண்டவர்கள்.
ஆதித்த சோழனுக்கு முதல் விஜயாலய சோழன் என்பவன் தான் சோழ அரசனுடைய ஸ்தாபனாச்சாரியராக இருந்து அந்த சோழ அரசை கட்டமைத்தவன். ஆகவே அந்த ஆரம்பத்தில் இருந்து, விஜயாலய சோழனுடைய ஆரம்பத்தில் இருந்து அது தொடர் வளர்ச்சி பெற்று நீண்ட காலமாக நிலை பெற்று, அதாவது பேரரசுகள் என்கின்ற ஒரு கருத்தியலுடன் தமிழ்நாட்டை ஆட்சி செய்த அரசர்கள் வரலாறை அது குறிப்பிடுகிறது. இந்த காலகட்டத்துள் மிக முக்கியமான இருவரை தான் நாங்கள் பெரும்பாலும் அறிந்து வைத்திருக்கிறோம். ஒன்று ராஜராஜ சோழன், மற்றவர் அவருடைய மகனான ராஜேந்திர சோழன் என்பவர். இந்த இரண்டு பேரும் தான் இந்த சோழ வரலாற்றை மிக முக்கியமான உச்ச ஸ்தானத்துக்கு நகர்த்தி சென்றவர்கள் என்று குறிப்பிடுவார்கள். அது வரலாறும் அவ்வாறு தான் சொல்லுகிறது. அவர்கள் பற்றிய கல்வெட்டுக்கள் முதலானவையும் அவ்வாறு தான் அவர்களை பற்றிய செய்தியை சொல்லுகிறது. இதில் முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், ராஜராஜன் பெரும்பாலும் அறியப்பட்ட அளவிற்கும் பேசப்பட்ட அளவிற்கும் ராஜராஜன் அளவு அல்லது அதிலும் மேலான வீரமும் புகழும் கொண்ட அவருடைய மகனாகிய ராஜேந்திர சோழன் பற்றிய அறிகை மிக குறைவாக இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதாவது ராஜராஜனுடைய புகழுள் ராஜேந்திர சோழனுடைய புகழ் அமுங்கி போய்விடுகிறது என்பதுதான் வரலாற்றாசிரியர்களுடைய கருத்தாக இருக்கிறது. அப்போ அந்த வகையிலே இன்றைக்கு அந்த வீரன் பற்றிய ஒரு சிறிய குறிப்பை நான் இந்த இடத்துல பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ராஜராஜனுக்கு பல மனைவியர், அதாவது பதினோரு மனைவியர் ராஜராஜனுக்கு இருந்தனர் என்று கல்வெட்டுக்களின் வழி அறிய முடிகிறது. உலகமகாதேவி என்பவள்தான் பட்டத்தரசியாக இருந்திருக்கிறாள். ஆனால் அந்த பட்டத்தரசிக்கு பிறந்தவன் அல்ல ராஜேந்திர சோழன். அவன் பிறந்தது வானவன் மாதேவி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெண்ணுக்குத்தான் அவன் மகனாக பிறந்திருக்கிறான். பதினோரு பெண்கள், அந்த பதினோரு பெண்களுள் வானவன் மாதேவி என்று சொல்லப்படுகின்ற பெண்ணினுடைய மகனாகத்தான் ராஜேந்திர சோழன் பிறந்திருக்கிறான். அவனுடைய பிள்ளை திருநாமம் மதுராந்தகன் என்பது. மதுராந்தகன் என்ற அந்த பெயர் மிக முக்கியமானது. எவ்வாறென்றால், அந்தகன் என்றால் அது கண்ணில்லாதவரை குறிக்கும். ஆனால் அந்தகன் என்ற சொல் யமனையும் குறிக்கும். அந்தகன் என்ற சொல் இலக்கிய வழக்கிலே யமனை குறிப்பது. அப்போ மதுராந்தகன் என்றால் மதுரைக்கு அந்தகனாக விளங்குபவன், மதுரைக்கு யமனாக விளங்குபவன் என்பது கருத்து. ஏனென்றால் மதுரை ஆட்சி செய்த பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் இடையான நீண்ட மாறாத பகை இந்த பெயர்களை வைவதற்கான ஒரு சூழலை அங்கு ஏற்படுத்தி விடுகிறது. ஆகவே மதுராந்தக சோழன் என்பது அவனுடைய பெயராக இருக்கிறது, பிள்ளை திருநாமமாக இருக்கிறது. பின்பு அரச கட்டில் ஏறுகிற நேரத்தில் அவனுக்கு ராஜேந்திரன் என்ற பெயர் வருகிறது. ராஜ இந்திரன் என்பது, அதாவது இந்திரன் என்பது தேவலோகத்து அரசனுடைய பெயர். அந்த தேவலோகத்து அரசனுக்கு மேம்பட்டவனாக அவன் இருக்கிறான் என்பதனால்தான் ராஜ இந்திரன் என்ற பெயரை அவனுக்கு வழங்கினார்கள். அவன் அரசகட்டில் ஏறுகிற பொழுது அரசகட்டில் ஏறுகிற பொழுது இன்னொரு வகையாக ஒரு சிம்மாசன பெயர் ஒன்று அவருக்கு இருந்தது. இந்த சோழ அரசர்களுக்கு இரண்டு வகையான சிம்மாசன பெயர்கள் இருந்தன. ஒன்று அரசகேசரி, இன்னொன்று பரகேசரி. கேசரி என்றால் சிங்கம். அப்போ அரசகேசரி என்றால் அரசர்களுள் சிங்கம் போன்றவன் என்பது. பரகேசரி என்றால் ஏனைய அரசர்களுள் சிங்கம் போன்றவன் என்பது. ஆகவே உதாரணமாக ராஜராஜ சோழனுடைய மெக்கீர்த்திகள் அவனை கோ ராஜகேசரி என்று சொல்லும். ராஜேந்திர சோழனுடைய மெக்கீர்த்திகள் அவனை கோ பரகேசரி என்று சொல்லும். இது சிம்மாசன பெயர்களால் அவர்களுடைய பெயர்கள் அழைக்கப்பட்டிருக்கின்றன. ஆகவே ராஜேந்திர சோழன் பரகேசரி என்றும் ராஜேந்திர சோழன் என்றும் பிள்ளை திருநாமம் அவனுக்கு மதுராந்தகன் என்றும் வழங்கப்பட்டிருப்பதை நாங்கள் கல்வெட்டுக்கள் சான்றுகளின் ஊடாக நாங்கள் அறிகிறோம். இவன் ஆட்சி பீடம் ஏறியது ஆயிரத்தி பன்னிரெண்டில் ஆட்சி பீடம் ஏறியிருக்கிறான். ஆயிரத்தி நாற்பத்தி நான்கு வரையில் அவன் வாழ்ந்திருக்கிறான். ஆயிரத்தி நாற்பத்தி நான்கில் அவன் மரணம் அடைந்திருக்கிறான். இந்த காலகட்டங்களிலே ராஜராஜன் மிகுந்த சிறப்பு மிகுந்த பேரரசனாக இருந்திருக்கிறான். அப்போது பேரரசனாக இருந்தது மாத்திரமல்ல, சோழ அரசை நீண்ட காலமாக ஆட்சி செய்திருக்கிறான். அப்போ சோழ அரசை நீண்ட காலமாக ஆட்சி செய்கிற அந்த காலகட்டத்திலே அவன் நடாத்திய பல போர்களில் ராஜேந்திர சோழனுக்கு பங்கு இருக்கிறது. ஏனென்றால் அவனுடைய காலம் முழுவதும் பெரும்பாலான காலம் போர்க்களத்திலே தான் கழிந்தது என்று நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மிகுந்த சிறப்பு வாய்ந்த ஒரு வீரனாக அவன் விளங்கியிருக்கிறான். ராஜராஜனுடைய மெக்கீர்த்திகள் திருமகள் போல பெருநிலை செல்வியும் தமக்கே உரிமை பூண்டமை மனங்கொள என்று தொடங்குகின்ற ராஜராஜனுடைய மெக்கீர்த்திகள் பல தமிழகத்தையும் தமிழகத்துக்கு வெளியே தென் தமிழகத்தையும் தென்னாட்டையும் இந்திய நாட்டையும் கை கொண்ட வரலாற்றை குறிப்பிடும். அதுபோலவே கடல் கடந்த இலங்கையை கை கொண்ட வரலாற்றை குறிப்பிடும். அப்போ இந்த போர்களில் எல்லாம் ராஜராஜனுக்கு துணையாக ராஜேந்திர சோழன் இளவரசு பட்டம் கட்டிக்கொண்டு அவன் போராட்டத்தில் நிகழ்ந்திருக்கிறான் என்ற செய்தியை கல்வெட்டு சான்றுகள் ஊடாக அறிய முடிகிறோம். ஆகவே நீண்ட காலமாக போகம் வேண்டி பொதுச்சொற்பரானாய் இடம் சிறிதென்னும் ஊக்கம் துறப்ப எந்த நாளும் போர்க்களத்திலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டு சோழ சாம்ராஜ்யத்தை ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக விஸ்தாரம் செய்வதில் ராஜராஜனுக்கு பிறகு ராஜேந்திர சோழனுக்குத்தான் அந்த சிறப்பு இருந்தது. ஆகவே போர்க்களத்திலே அவன் நீண்ட காலம் அவன் போர்க்களத்திலே தன்னை ஈடுபடுத்தி கொண்டான் என்று குறிப்பிடுவார்கள். இவனுடைய மிக முக்கியமான ஒரு விடயமாக பேசப்படுவது இவனுடைய வீரம் செறிந்த வரலாறு தான். இந்த வீரம் செறிந்த வரலாறு இரண்டு தளங்களிலே பேசப்படுகிறது. ஒன்று, அவன் கங்கையை வெற்றி கொண்டவன் என்ற வரலாறு பேசப்படுகிறது. ரெண்டு, அவன் கடாரத்தை வெற்றி கொண்டவன் என்ற வரலாறு பேசப்படுகிறது. ஆகவே கங்கையை வென்றவன் என்ற ஒரு செய்தி, கங்கை கொண்ட சோழன் என்று அவன் அழைக்கப்படுகிறான். அதுபோலவே கடாரம் வெற்றி கொண்டான், அதனால் கடாரம் கொண்ட சோழன் என்று இவன் அழைக்கப்படுகிறான். இந்த இரண்டு போர்களும், இந்த போர்களில் ஏற்பட்ட வெற்றிகளும் சோழ பேரரசை மிக உன்னதமான தளத்துக்கு இட்டுச் சென்றன. அதற்கு அடிகோலியவன் ராஜேந்திர சோழன் என்பது மிக முக்கியமான செய்தி. அப்போது இந்த ராஜேந்திர சோழனுடைய மெக்கீர்த்தியில மிக முக்கியமாக பேசப்படுவது திருமன்னி வளர என்று சொல்லப்படுகின்ற அந்த மெக்கீர்த்தியிலே அவன் கங்கையை வெற்றி கொண்ட வரலாறு இவ்வாறு பேசப்படுகிறது. வெறிமலர் தீர்த்தத்து தெரிபுனல் கங்கையும் என்று பேசப்படுகிறது. ஆகவே கங்கை நதியை, கங்கை பிரதேசத்தை இவன் வெற்றி கொண்டான் என்ற அந்த செய்தி கல்வெட்டிலே குறிப்பிடப்படுகிறது. அவனுடைய மெக்கீத்திலே அது வருகிறது. இதை விட அவன் சிறந்த கடற்படை ஒன்றை உருவாக்கி கொண்டு கடல் கடந்த நாடுகளில் அவன் போர் செய்தான் என்ற வரலாறு பேசப்படுகிறது. அதாவது சோழ அரசு பேரரசு தத்துவமுடையதாக இருப்பதற்கு கடற்படை மிக முக்கியமான அம்சமாக இருந்திருக்கிறது. ஆகவே கடற்படையை கட்டமைத்து கொண்டு பல இடங்களுக்கு சென்று போராடி வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது சோழ வரலாற்றில் தெரிய வருகிறது. அதனால்தான் அது பேரரசு தன்மை கொண்டதாக இருக்கிறது என்று வரலாற்றாசிரியர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஆகவே அலைகடல் நடுவுட்பலகலம் செலுத்தி என்று அவருடைய மெக்கியத்திலே இடை வருகிறது. அலைகடல் நடுவிலே பல கலங்களை அவன் செலுத்தி கொண்டு பல பிரதேசங்களை வெற்றி கொண்டான் என்ற செய்தி அதில் சொல்லப்படுகிறது. அந்த செய்தியில இறுதியாக சொல்லப்படுகிறது இந்த கடாரத்தை வெற்றி கொண்ட செய்தி.
அப்போ கடாரத்தை வெற்றி கொண்ட செய்தி எவ்வாறு பேசப்படுகிறது என்றால், வெறிமலர் தீர்த்தத்து தெரிவுணல் கங்கை என்று கங்கை கொண்ட வரலாறு பேசப்படுகிறது. கடாரத்தை வெற்றி கொண்ட செய்தி தொடுகடல் காவல் கடுமுரல் கடாரமும் என்று பேசப்படுகிறது. ஆகவே இந்த இரண்டு பிரதேசங்களையும் தன்னுடைய வீரத்தினால் வெற்றி கொண்ட மிக சிறப்பு வாய்ந்த கோ பரகேசரி வர்மனான ராஜேந்திர சோழ தேவர் என்கின்ற அந்த சிறப்பு பெயரை இந்த ராஜேந்திர சோழன் பெற்றுக்கொண்டான். ஆகவே மிக உன்னதமான ஒரு வீரனாக சோழர் வரலாற்றிலே அவன் பதிவு செய்யப்படுகின்றான். என்னுடைய தொடரை அடுத்த நிகழ்ச்சியில் பேசுவோம் நண்பர்களே. அதுவரை வணக்கம்.